கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் ரூத்து ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் பார்க்கும்போது, நான் நிறைவுள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். அப்போது நிறைவுள்ளவளாய் நகோமி போகிறா. அப்போது வெறுமையாக ஆண்டு திரும்ப பண்ணான்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் கர்த்தரெல்லாம் அப்படி செய்யலை. நகோமியோடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பெத்லகேம் ஊரில் அவங்க இருந்தாங்க. தேசத்தில் ஒரு பஞ்சம் வருது. கணவன் எலிமெலேக்கு ரெண்டு பிள்ளைங்க, மக்லோன் கிளியோன்னு சொல்லி ரெண்டு பிள்ளைங்களோடு கூட அவங்க மன மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. பெத்லகேம் ஊரில் கர்த்தருடைய தேசம், அவர் விசாரிக்கிற தேசம், அவர் பாதுகாக்கிற தேசம். அப்போது மனமகிழ்ச்சியாக இருக்கிற குடும்பத்தோடு வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் தான் ஒரு பஞ்சம் வருது. பஞ்சம் வந்த உடனே இந்த நகோமி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பஞ்சத்துக்கு பயந்து தேவன் விரும்பாத, தேவன் வெறுக்கிற ஒரு சபிக்கப்பட்ட ஒரு தேசமாகிய மோவாப் தேசத்துக்கு போயிடுறாங்க. பஞ்சம்தான் வருது. ஆனால் கொஞ்ச நாட்களிலேயே அந்த பஞ்சத்தை கர்த்தர் சரி பண்ணிடுறார். அதிலே நம்ம ஆறாவது வசனம் பார்த்தா, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார். அப்போ கர்த்தர் அவருடைய ஜனங்கள், அவருக்கு தெரியும் த தன் பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணுன்ட்டு. அந்த பஞ்சத்துக்கு பயந்து குடும்பமே மோவாப் தேசத்துக்கு போயிட்டாங்க. ஆண்டவர் விரும்பாத இடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ விரும்பாத இடத்துக்கு போகும்பொழுது அங்கே பாதுகாப்பு இல்லை. இங்கே நல்லா தானே இருந்தாங்க, கணவர் ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா தானே இருந்தாங்க. ஏன் கொஞ்சம் காத்திருந்தால் கர்த்தர் அந்த பஞ்சத்தை மாற்றிட்டாரே. அதை விட்டு உடனே கர்த்தருக்கு பிரியமில்லாத, கர்த்தர் விரும்பாத, கர்த்தர் வெறுக்கிற ஒரு சபிக்கப்பட்ட இடத்துக்கு நகோமி குடும்பமாக போயிட்டாங்க. அதனால் பாதுகாப்பு இழந்துட்டாங்க. தெய்வ சித்தமில்லாமல் போகும்போது நமக்கு பாதுகாப்பு இருக்காது. பாதுகாப்பு இல்லை, கணவரையும் இழந்துட்டாங்க, ரெண்டு பிள்ளைங்களையும் இழந்துட்டாங்க. அடுத்தது மோவா பெண்களை தான் தன் பிள்ளைங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. அதனால தான் நான் நிறைவுள்ளவளாய் போனேன். நிறைவாக வச்சுருந்தார் ஆண்டவர் அவருடைய இடத்துல. ஆனால் போனது யார் தவறு? நகோமியோட தவறு. கர்த்தரெல்லாம் வெறுமையாக ஆக்கவே இல்லை. இந்த வார்த்தையை நான் கேட்குற நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவன் வைத்த இடத்தை விட்டு தேவனுடைய பாதுகாப்புகளை நம்ம எப்பவுமே இருக்கணும்.
அவருக்குள்ளே நம்ம அடங்கி இருந்தால்தான் நமக்கு பாதுகாப்பு. அவருக்கு பிரியமில்லாத இடத்துக்கு போகும்போது, அவருடைய சித்தமில்லாத காரியம் செய்யும்போது நமக்கு பாதுகாப்பு இருக்காது. அதனால தான் நம்ம நிறைய பாடுகள் மத்தியில் நம்ம கடந்து போகிறோம். நிறைய ஆண்டவர் சித்தமில்லாத காரியம் நம்ம தலையிட்டு நம்ம செஞ்சு அவமானங்கள், பாடுகள், நிந்தைகள்லாம் வர காரணம் அங்கே தேவனுடைய சித்தம் இருக்காது. தேவன் இடத்தை வைத்து விட்டு நம்ம வேறு இடத்துக்கு போயிடுவோம். அவங்க ஆண்டு வச்ச இடத்த விட்டு தானே வேறு இடத்துக்கு போனாங்க. கர்த்தரை கேட்கல, அவர் விரும்பாத இடத்துக்கு போனாலும் என்னாச்சு? குடும்பமே போச்சுல்ல, குடும்பமே இழந்துட்டாங்கல்ல. இந்த நாளில் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒவ்வொரு காரியமும் அவனுடைய சித்தத்தை அறிந்து நம்ம செய்யும்போது தான் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். நாளில் கூட பிள்ளைகளோட திருமணமாக இருக்கலாம், இல்லை வேலை காரியமாக இருக்கலாம். நம்ம எந்த காரியம் செய்தாலும் அவசரப்பட்டு உடனே எந்த காரியத்தையும் செஞ்சிடவே கூடாது. எல்லாத்துலேயுமே ஒரு நிதானமாய் காத்திருந்து கர்த்தர் சித்தத்தை திட்டம் தெளிவாக தெரிந்து செய்யும்போது அதில் ஒரு சமாதானம் இருக்கும். அதில் கர்த்தர் கூட இருப்பார். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம ஞானம் இல்லாமல் நிறைய தவறு செஞ்சிடறோம். அதுக்கப்புறம் கடன் பிரச்சனை, அதனால் அவமானம், நிந்தை, பல பாடுகள் மத்தியில் கடந்து போகிற காரணமே ஆண்டு சித்தம் இல்லாமல் செய்கிற காரியம் தான். அதனால் கூட நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, இனி வருகிற நாட்களில் ஆண்டவர் ஏ ஆண்டவருக்கு சித்தமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதபடி அவரோட சித்தத்தை அறிந்து நான் செய்கிறேன், உங்களுடைய சித்தத்தை அறிந்து நான் செய்கிறேன் ஆண்டவர்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். இதுவரை அப்படி செய்திருந்தால் ஆண்டவர்கிட்ட மனம் இறங்கி நம்ம மன்னிப்பு கேட்கும்போது போகிற பாதிருந்து போகிற பாடுகள் அவமானங்கள் மத்தியிலிருந்து கர்த்தர் விடுவித்து வாழ்க்கையில் மறுபடியும் இந்த சந்தோஷத்தின் நாட்களை ஆண்டவர் காண செய்வார். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஆண்டவரே அப்பா ஆமை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர், எந்த பாதையில் நமக்கு சித்தமில்லாமல் போய் பிரச்சனைகள் பாடுகள் மத்தியில் கடந்து போனால் ஆண்டவரே தயவாய் மனம் இறங்கி ஆண்டவரே மறுபடியும் அவங்க ஸ்தானத்துக்கு கொண்டு வாங்கப்பா. மறுபடியும் கர்த்தர் அவங்களை உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்கப்பா. வெட்கப்பட்ட இடத்துல அவங்க தலையை கர்த்தரை உயர்த்தும்படி அவங்க கரத்தில் ஒப்பு கொடுக்க. இனி வருகிற நாட்கள் ஆண்டவரே நமக்கு சித்தமில்லாத எந்த காரியத்தையும் செய்யாதபடிக்கு கர்த்தர் எங்களை ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.